அதே மாதிரி செய்யாமல் வித்தியாசமாக இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு ஒரு வாட்டி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். ரெண்டு வெங்காயம் வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி ஜாரில் மாற்றிக்க வேண்டியது. அதே மாதிரி தக்காளி ரெண்டு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து கொர கொரப்பாக ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். மண் சட்டி எடுத்து நான் பாதி முருங்கைக்காய் தான் எடுத்துக்கிட்டேன். அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு மூணு போல் கத்திரிக்காய் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். அது கூட அரைச்சி வச்சுருக்க வெங்காயமும் தக்காளியும் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூனும் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு வந்து கூடயே போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு நம்ம மிக்சியில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அதையுமே வந்து ஊற்றிக்க வேண்டியதான். ஊற்றிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த காயெல்லாம் வேகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாத்தூள் வந்து போட்டுக்க வேண்டியதான். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். என்னோடய மிளகாத்தூள் வந்து காரமாக இல்லாதனால நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி இருக்குமோ மிளகாத்தூள் காரமாக இருந்தால் கம்மி பண்ணி கூட போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸ்டவ்வில் வச்சு நம்ம வந்து கொதிக்க வைக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம கொதிக்கும் காய் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் கூட மூடி போட தேவையில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நுர வந்து வந்திருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுட்டு மறுபடியும் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். கொதித்து நல்லா வந்து குழம்பு வந்து சுண்டும் போது நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றிக்க வேண்டியதான். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா குழம்பு கொதிச்சு கெட்டி பதமாகிடுச்சு. ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு நம்ம புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன் வந்து புளி வந்து லாஸ்ட்டாக ஊற்றுறோன்னா காய் வேகாமல் போயிடுச்சிடும். அதனால தான் புளி வந்து லாஸ்ட்டாக ஊற்றுறோம். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். குழம்புல வந்து புளி ஊற்றிருக்கனால கொஞ்ச நேரம் நல்லா வந்து கொதிச்சா அந்த புளியெலாம் உப்பு காரம்லாம் ஊறிடும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பக்கத்தில் தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். கடுகு நல்லாவே வந்து பொரியட்டும். அதுக்கப்புறமா ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்ச உடனே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து லைட்டாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். பத்து போல் சின்ன வெங்காயம் தாளிப்பு கொடுத்துக்க வேண்டியது தான். கொஞ்சம் போல் கருவேப்பிலை கொடுத்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக நல்லா வரணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் குழம்புக்கு. எண்ணெயும் நிறைய செலவாகாது. இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது சூப்பராகவும் இருக்கும். டக்குன்னு ரெடி ஆகிடும். வதக்கின வெங்காயத்தை வந்து குழம்போடு சேர்த்துக்க வேண்டியதான். கொஞ்ச நேரத்தில் மீனையும் சேர்த்துக்க வேண்டியது தான். நான் leather jacket மீன் தான் எடுத்திருக்கேன். அந்த மீனை வந்து எடுத்து நம்ம அந்த தலைப்பகுதி வால் பகுதியெலாம் போட்டுக்கலாம். நடுப்பகுதி வந்து நம்ம வறுத்துட்டா நல்லாயிருக்கும் எப்பயுமே. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தலையெல்லாம் வாலெல்லாம் போடும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். அந்த குழம்பு மறுநாள் வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். சின்ன சின்ன மாங்காய் துண்டு கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். மாங்காயெல்லாம் போடும்போது புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றினா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து குழம்பு கொதிச்சிடுச்சு. நம்ம கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை போட்டு சாப்பிட்டா ச சுட சுட சாதத்தோடு நல்லெண்ணெய் கொஞ்சம் போல் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா முட்டையோட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து இந்த leather jacket மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா பாய்.